இன்னும் ஏதும் வேண்டுமா, அதிகமாக தருகிறேன் என்று கேட்கின்ற போது அந்த சுவர்க்கவாசிகள் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறார்கள், அலம் துபையல் வுஜூஹனா வ துனஜ்ஜீனா மினன் நார் வ துத்கில்னல் ஜன்னா வ துனஜ்ஜீனா மினன் நார். இறைவா, மக்களுடைய முகங்களெல்லாம் கருகி போயிருந்த அந்த சந்தர்ப்பத்தில், இருண்டு போயிருந்த அந்த சந்தர்ப்பத்தில், புழுதி வடிந்து போயிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய முகங்களை வெண்மையான முகமாக நீ ஆக்கவில்லையா? மக்களை எல்லாம் கரிக்கக்கூடிய அந்த நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து சுவர்க்கத்தில் நுழைவிக்கவில்லையா? இதைவிட இன்னும் என்னையா அல்லாஹ் எங்களுக்கு நீ தரப்போகிறாய் என்று அல்லாஹ்விடம் அந்த மக்கள் கேட்கின்ற போது ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹ் திரையை நீக்கி விடுவான். அல்லாஹுவை அவர்கள் நேரடியாக பார்ப்பார்கள் மறுமையில் சுவர்க்கத்திலே. அந்த சுவர்க்கத்திலே அல்லாஹுவை பார்த்தவுடனேயே சுவர்க்கத்தில் கிடைக்கின்ற இன்பங்களில் மிகப்பெரியதோர் இன்பம் அல்லாஹுவை பார்ப்பதாக இருக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.